யாருமே செய்யாத புதுவிதமான வடை செய்ய போகிறேன்னா
சோள மசால் வடை.
ஒரு லைட்டான ஒரு தித்திப்பான ஒரு வடை இன்றைக்கி மக்களுக்காக கொடுக்க போகிறாங்க.
அழகான நம்ம சொந்த பந்தங்களுக்கு இந்த மாதிரி சோள வடையை செஞ்சு கொடுங்க. நல்ல தரமாக இருக்குது, சுவை வந்து புதுவிதமான வித்தியாசமாக இருக்குதுண்ணா. வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையறனர்களே.
சரியா தலை சாஞ்சிருக்கு, ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு?
இல்லைண்ணா, பிரச்சனை தானே. இந்த வருஷம் மட்டும் 4400 பிரச்சனைண்ணா. அதில் சொந்த பிரச்சனை வந்து ஒரு 900 பிரச்சனைண்ணா.
ம்.
சொந்தக்காரன் பிரச்சனை வந்து ஒரு 600 பிரச்சனைண்ணா. கடன் கொடுத்தது வந்து ஒரு 200 பிரச்சனை.
ஆ
கடன் வாங்கினதுல ஒரு 400 பிரச்சனை.
ஆ
கடன் கொடுத்தது நான் நம்புற மாதிரி இருக்கா?
ஆமாண்ணா.
இல்லைங்க, அதுதான் அவன்.
கடனை திருப்பி கொடுத்துருப்பானோ?
இதில் வந்து கன்னி பெண்களால் வந்தது ஒரு 18 பிரச்சனை.
இப்போ உண்மை இதை ஒத்துக்கிறேன் நான்.
18ஆ?
ஆமாங்க ஐயா. அது போக நானாக போய் வண்டியில் ஏறி மாட்டிக்கிட்டு ஒரு 300 பிரச்சனைண்ணா.
அப்பா வாழ்க்கையிலே நீ தான் உண்மையை சொல்லியிருக்க.
உண்மையிலே பிரச்சனை தானா?
இல்லைண்ணா, இதுலேயும் போய் தானே சொல்லியிருக்கேன்.
என்ன
பொய் சொல்லிங்க
தம்பி சொன்னதில் மக்களே கூட்டி கழிச்சு பார்த்தாங்கன்னா 2400 பிரச்சனை தான் சொல்லியிருக்கான். இன்னும் 2000 பிரச்சனை அவனுக்குள்ளேயே இருக்கு.
இதை உட்காந்து கூட்டிக்கிட்டு இருக்காரு அவரு.
தெரிஞ்சு பாருங்க. இதுலேயும் ஒரு பிரச்சனை பாருங்க. இவர் பிரச்சனை பண்றாரு, இவர் பிரச்சனையை ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்றாரு. பிரச்சனையே இல்லாம இன்னைக்கு அழகான ஒரு யாருமே செய்யாத புதுவிதமான வடை செய்ய போறேனா.
வடையில் என்னச்சாங்க புது விதமான வடை?
ஆனால் நேற்றே சொல்லியிருப்போண்ணா, ஸ்பெஷலான விருந்துகள் முதியோர்களுக்கு கொடுக்குறோம்.
வடை குண்டா இருக்குதுல்ல,
அதில் 2 வந்து பார்த்தோம்னா நேற்றே பார்த்துருப்பாங்க, முள்ளங்கி வறுவல். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சோளம், மக்கா சோளத்தை வச்சு எப்படி ஒரு வடை செய்யலாம். அதாவது முதியோர்களுக்கு வந்து மதிய விருந்து கொடுத்தோன்னா அதில் ஒரு ஆரோக்கியமான பொருள் பார்த்தோம்னா முள்ளங்கி வறுவல். ரெண்டாவது ஆரோக்கியமான பொருள் பார்த்தோம்னா இந்த சோள வடை. இந்த சோளத்தில் எப்படி வடை செய்யலாம்,
கண்டுபிடிச்சிட்டேன். இவருக்கு பிரச்சனையே சோளத்தில் எப்படி வடை செய்யறதுன்னு தான் பிரச்சனையாட்டு.
அந்த மாதிரி ஒரு சிறப்பான இன்னைக்கு செய்முறை தான் இன்னைக்கு மக்கள் பார்க்க போகிறாங்க.
ஏன் இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்ம சவுத் இந்தியன்லேருந்து ஒரு அட்டகாசமான ஸ்டார்டர் தான் ஒன்று எடுத்துருக்கோம். மசால் வடை பேஸை வச்சு அதில் வந்து சோளம் வந்து சேர்க்க போகிறோம். இது வந்து கார்ன் மசால் வடை. எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காத வடையை இன்றைக்கி மக்களுக்காக காட்ட போகிறோம். சோளத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச உணவு. இன்றைக்கி நம்ம முதியோர்களுக்கு கொடுக்கறதால அதே சோளத்தை வச்சு ஒரு மசால் வடை பண்ணால் எப்படி இருக்கும்? மசால் வடைக்கான அரவை தான். அந்த அரவையோடு சேர்த்து இந்த சோளத்தையும் சேர்த்து அரைச்சி ஒரு லைட்டான ஒரு தித்திப்பான ஒரு வடை இன்றைக்கி மக்களுக்காக கொடுக்க போகிறாங்க.
நேற்றே நாங்கள் கொடுத்துருப்போம். ஆனால் அந்த காணொலி இன்றைக்கி தான் நீங்கள் பார்க்குறீங்க, மறந்துடாதீங்க. இதை மறந்துட்டீங்கன்னா
உங்களுக்கே இன்னைக்கு தான் புரிஞ்சிருக்கு இத்தனை வருஷத்தில்.
இன்னைக்கு காணொலியா உங்களுக்கு சோள மசால் வடை எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாங்களா?
இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு வடை ஒன்று பண்ணுறோங்க. சோள வடையில் வடைக்காக கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கிறோம்.
கடலை
ஊறினா தான் ஒன்றும் பாதியமாக அரைக்கும் போது நல்லாயிருக்கும்.
ஒரு மணி நேரம் ஊறணும் இல்லையா?
கண்டிப்பாக.
சேலையாக இருந்தாலும் சோலையாக இருந்தாலும் நெடும் சாலையில் வைக்காம உள்ள பார்க்காம சொல்லவா?
கை வச்சா அடிப்பாங்க.
சோளம், பச்சை மிளகா, வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, எண்ணெய், கடலைப்பருப்பு, தூளுப்பு, வெங்காயம் சொல்லிட்டா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் நீ இருக்கிய, உரிக்க உரிக்க ஒன்றுமே இருக்காது.
திரும்புங்க.
கொத்தமல்லினா
சோளம் நல்லா உரிச்சு உரிச்சு வாங்கிட்டு வந்தீங்க மச்சான்.
நான் இப்போல்லாம் பார்த்தோம்னு வைங்களேன், சோளத்தில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு சில இடத்துல மட்டும்தான் கிடைக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷான சோளங்கள்லாம். இப்போல்லாம் என்னன்னா நம்மளுக்கு பதப்படுத்தியே அந்த சோளத்தை பதப்படுத்தினா ரொம்ப இந்த கெமிக்கல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் சோளத்தை உரித்து அப்படியே ஒரு கவரில் போட்டு சூப்பர் மார்க்கெட்டுங்களில் வந்துடுது. அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கினது தானே இந்த சோளம்.
இந்த சோள மசால் வடைக்கு சோளம் வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஊற வைக்கலாம் தேவையில்லை. ஏன்னா அது வரதே நமக்கு ரெடிமேடில் நல்லா சாஃப்டாக தான் வரும். அதுவும் ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். ஆனால் கடலைப்பருப்பை கம்பல்சரி ஒரு ஒரு மணி நேரம்னா ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் ஒன்றும் பாதியமாக அரைக்க முடியும். இது ரெண்டு அரைவையும் சேர்த்து தான் இந்த மசால் வடையை பண்ண போகிறோம்.
சோளத்தையும் கடல் பருப்பையும் ஒன்றும் பாதியாக அரைக்கணும்.
கடலைப்பருப்பு ஆமாம், ஒன்றும் பாதியமாக அரைக்கணும்.
ஆர்டிஸ்ட் டக்குன்னு உயர்ந்துட்டார்.
ஆமாம், நான் என்ன பள்ளத்தில் தள்ளிட்டாருண்ணே.
ஐயோ,
அப்படிலாம் இல்லைங்க, எப்பவுமே இறக்கத்துல இருக்கிறது தான் நல்லது, மேலேயே போகக்கூடாது.
இப்போ நம்மளுடைய சோள வடைக்கு சோளத்தையும் நம்மளுக்கு தேவையான அளவு அரைச்சாச்சு, கடலைப்பருப்பையும் அரைச்சாச்சுன்னா ரெண்டுமே சேர்த்து போட்டால் தான் இந்த வடை வந்து நம்மளுக்கு சக்ஸஸாக வரும்.
சக்ஸஸ் ஆகுமா?
ஆமாம், காரணம்
ஆண்டவரே,
என்னன்னு பார்த்தோம்னா சோளம் வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை உள்ளது. அதனால நம்மளுக்கு வடை வந்து ஸ்ட்ராங்காக நிற்காது. அதுக்காக தான் கடலைப்பருப்பும் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
இந்த சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை இருக்கும். அதனால் இந்த வடை சாப்பிடும் போது சிறு இனிப்பு அந்த மசால் வடையோட காரத்தோடு சாப்பிட்றது தான் சிறப்பு.
நல்லா அரைச்சி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி தான் அரைக்கணும். நீங்கள் வந்து வீட்டில் ஒரு 10 பேர் இருக்கீங்க அப்படின்னும் போது நார்மல் சோளம் ஒரு சோளம் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு, அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு,
நம்ம கிட்டத்தட்ட ஒரு 170 பேருக்கு தர போகிறோம். ஒரு 3 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்குனது காரத்துக்காக.
புதிய இல்லை, ஒரு சைஸ் சைஸாக கட் பண்ண.
வாசனைக்காக கருவேப்பிள்ளையை நல்லா கிள்ளி வச்சுக்கிறோம், அதை சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடியாக வெட்டி.
இப்போ நம்ம சோள வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
உலகத்துக்கு ஒன்று சொல்ல வரேன். இப்போ நீங்கள் ஒரு பொருளை சாப்பிட்றீங்க, ஒரு ஸ்வீட் சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு வடையை சாப்பிட்றீங்க. அந்த சுவை வந்து அந்த வடையிலேருந்து வருதா இல்லை ஒரு நாக்குல இருந்து வருதா?
நம்ம என்னென்ன பொருள் நம்ம சேர்க்குறோமோ அதுதான் சுவை கொடுக்கும். ஆனால் நாக்குக்கு வந்து அந்த தன்மை உண்டு. இது வந்து காரம், இது வந்து புளிப்பு, உப்புன்னு அது பிரித்து கொடுக்குற தன்மை நாக்குக்கு உண்டு.
பிரித்து கொடுக்குற தன்மை
இன்றைய சிந்தனை,
சொல்லுங்கள்.
இன்றைய சிந்தனையா
அதாவது நம்மளுடைய தோல்வி எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு பார்க்க சாரி
பின்னாடியா கேட்டா?
ம் சொல்லுங்க, பார்த்து தான் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்கள்.
ஆனா
பார்த்தே சொல்ல, உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்து ஒளியும் போது.
பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க, தைரியமாக ஏற்று நில்லுங்கன்ற அப்படி.
அம்மா பிரச்சனையை உருவாக்கிடுவா, அப்புறம் அதை நீ எதிர்த்து வேற நிற்பியா? ஓடாத என்ன பண்ணுவோம், உத வாங்குறவன் அவன், நீ சொல்லிட்டு போடுவா.
என்ன மாதிரி கருத்து இது?
சரி, நீங்கள் பிரச்சனைன்னு சொல்லிங்க இல்லையா, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருந்துச்சு.
ஆமாய்யா.
நம்ம டீமில் ஒருத்தர் நைட்டு 12 மணிக்கு போயிட்டு
ஆ
எழுத்து வீட்டில் ஏறி குதிச்சுட்டு என்ன அவர் நம்ம வீட்டுக்குள்ளே தான் வந்து நம்மள்ட்டே சொல்கிறாரு. இப்போ எழுத்து வீட்டுக்காரங்க நம்ம இல்லை வீடே காலி பண்ண வச்சுட்டாங்க.
ஐயா, நான் அப்பாவி ஐயா, என்னை மாட்டி விட்டாங்க.
அப்போ வந்து பிரச்சனையை கண்டு இதுக்கு ஓடணுமா இது நிற்கணுமா?
அதாவது நம்ம மேலே தவறு இல்லைன்னா நம்ம ஏற்று நிற்கலாம், தப்பே கிடையாது.
ம் ம்
ஆனால் அந்த தவறு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க செஞ்சுட்டாங்கன்னும் போது நம்ம அந்த தவறுக்கு வருந்தி நம்ம பின்வாங்கிறது தான் நல்லது.
இன்னும் இப்போதான் எகுத்து நிற்கணும்னா
எதிர்த்து நிற்கணும்னா இப்போ பண்ணவர் ஓடிட்டாரு.
தப்பு நம்ம சைட்லாம் தெரியுமா? நம்ம என்ன எழுத்தா நிற்க முடியும்?
அப்போ தப்பே பண்ண ஏன் மேலே வந்ததுன்னா ஏற்றுக்கணுமா?
உன் மேலே வரலன்னா நம்ம வாழ்க்கையில் ஒருத்தவங்க பண்ணும்போது என்ன பண்ணுறது? சோள மசாலா வடைக்கு சும்மா மசாலா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க.
சும்மா ஊற்றல, லைவாக ஊற்றுறோண்ணா.
சும்மா
எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அப்படியே ஸ்லோ பண்ணி வச்சுருங்க. ஸ்லோவில் வச்சு வடை போட்டால் தான் வடை நல்லா ரெண்டு சைடும் பொரிஞ்சு வரும், உள்ளேயும் நல்லா வேகும். இந்த மாதிரி தட்டி தட்டி ஒன்று ஒன்றா இறங்கிடும்.
வேகலடா தம்பி,
வேகலை, 2 டைமாக போட்டு எடுக்க போகிறோம்.
மெது வடையாக இருந்தாலும் சரி, மசால் வடையாக இருந்தாலும் சரி, ரெண்டு வாட்டி போட்டு எடுத்தால் தான் அந்த முறுமுறுப்பு கிடைக்கும். மொதல் வாட்டி போட்ட வடையை திருப்பி ரெண்டாவது வாட்டியில் எண்ணெயில் இறக்கிக்கிறோம். முதல் செட்டு எடுத்துக்கிறையா, சும்மா வடையை பாருங்கள்.
தோ செட்டா சூப்பர் செட்டாக இருக்கு.
சோள வடனா
இங்கே வித்தியாசமே தெரியலைங்க.
ஏன்னா ரெண்டுமே ஒரே கலரு, ரெண்டுமே பருப்பு வகையை சேர்ந்தது தானே, அதனால தான் ஒரே மாதிரி நம்மளுக்கு வரும்.
சாப்பிடும் போது அந்த சிறு இனிப்போடு சாப்பிட்றது அட்டகாசமாக இருக்கும். அடுத்த ரெண்டாவது செட்டையும் திருப்பி ரெண்டாவது வாட்டி சேர்த்துக்கிறோம். சும்மா நம்ம ரெண்டாவது செட்டும் தரமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்மளுடைய நீண்ட நாள் ரசிகர் விக்கி பிரதர், அவங்க வந்து மலேசியாவிலேருந்து வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அவர் டேஸ்ட் பார்த்து ஃபஸ்ட்டு அவர் சொல்லிட்டு
உள்ள சோளம் கார்ன்லாம் போட்டிருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சாப்பிட்றேன்.
கண்டிப்பாக.
லைட்டாக இனிக்கிற மாதிரியும் டேஸ்ட் இருக்குது. ஏன்னா அந்த சோளத்தோட நேச்சர் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
மேலே நல்லா முறுமுறுன்ட்டு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குன்னா, ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் அந்த சோளத்தை சும்மா பச்சையாக சாப்பிட்டா நல்லா இனிப்பு இருக்கும். ஆனால் இதில் எப்படி இருக்குன்னா, அதில் பாதி இனிப்பு குறைஞ்சி நம்மளுக்கு புதுசாக ஒரு வடை, லைட்டாக இனிப்பு லைட்டாக காரத்தோட ஒரு வடை சாப்பிட்ற ஃபீல் இருக்குன்னா, ஏன்னா இந்த மாதிரி வடை இதுக்கே கடைங்களில் கிடைக்காது. நீங்கள் புதுசாக டீ கடையெல்லாம் வச்சிங்கன்னா இந்த வடையை ட்ரை பண்ணுங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்குன்ட்டு தேடி வர நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு சுவையாகவும் சூப்பராகவும் இருக்குது.
அழகான நம்ம சொந்த பந்தங்களுக்கு இந்த மாதிரி சோள வடையை செஞ்சு கொடுங்க. நல்ல தரமாக இருக்குது, சுவை வந்து புதுவிதமான வித்தியாசமாக இருக்குதுண்ணா.
ரொம்ப வித்தியாசமான சுவைங்க. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சியெல்லாம் இருக்குன்னா வடை கண்டிப்பாக ஒரு மசாலா வடை, மெது வடையை போடுவீங்க.
அதான் நான் சொல்லிட்டேன்.
அந்த மாதிரி இடத்துல ஏற்கனவே நாங்கள் ஒரு வாட்டி ஜவ்வரிசி வடை பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோள வடை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி புதுமையான வடைகளை மக்களுக்கு கொடுங்க. மேலே அந்த முறுமுறுப்பு, உள்ளே அந்த காரம், ஸ்வீட் கார்னோட சிறு தித்திப்பு, ரொம்ப சாஃப்டாகவும் மேலே முறுமுறுப்பாகவும் ஒரு அற்புதமான டேஸ்ட்ல இருக்கு.
பையன் சொல்லியிருப்பாரு, உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்கன்ட்டு. எங்கடா இவ்வளோ வேலையை வச்சுட்டு எங்கடா சமைக்கிறதுன்னு பார்க்காதீங்க. உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் வித்தியாசமான உணவெல்லாம் சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட
சாப்பிட
சாப்பிட நீங்கள்
நீங்கள் தயாரா?
நீங்க தயாரா?
தயாரா?
மலேசியாவிலேருந்து நம்ம நண்பர் விக்கி பிரதர் வந்திருக்காருன்னா இதே மாதிரி நீங்களும் வரணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்கள் உள்ளூராக இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, நீங்களாம் இந்த மாதிரி நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. விதவிதமாக சாப்பிட்லாம், அழகான இயற்கையெல்லாம் ரசிக்கலாம். காலையில் ஒரு உயிருள்ள ஜீவன் ஒன்று பார்த்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஒரு ரெண்டு வார்த்தை.
அது உண்மையாகவே நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். மயில் இயற்கையாக வாயில் பீகாக்னு சொல்லுவாங்க. இந்த முன்னுக்கு போயிட்டு இருக்கு. அது உண்மையாக படத்தில் சினிமாவில் பார்த்தது. நீங்கள் உங்கள் வீடியோ நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். பட் ரியலாக இன்றைக்கி பார்த்தேன், நேராக பார்த்தேன், இன்றைக்கி நேராக.
நேரில் பார்த்துட்டீங்க. இன்னும் காட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா மான்லாம் பார்க்கலாம் பிரதர்.
அடுத்தது என்ன ஒரு 3 நாள் இங்கே தானே பிரதர் இருப்போம்.
கண்டிப்பாக.
இதேமாரி புது புது சமையலும் சரி, அருமையான இயற்கை காற்றுகளும் சரி, நீங்கள் தொடர்ந்து வாங்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என் katrathukaialavu சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாம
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 பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
அந்த பொண்ணான கையை கொண்டு உங்க அந்த பெல் பட்டனை அமுக்குங்க
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
பண்ணிடுவோங்க.